அனைவருக்கும் வணக்கம். என் பேர் விஷாந்த்ராம். தசரதர் அவங்க மன்னர், அந்த மன்னருக்கு குழந்தையே இல்லை. அதுக்கப்புறம் வசிஷ்டர் சொல்றாரு, புத்திர காமேஷ்டி யாகம் அது பண்ணா குழந்தை பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தசரதர் நிறைய செலவு பண்ணி அந்த யாகத்தை பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மேல இருந்து ஒரு தேவர் கீழே வராங்க. அப்ப தங்க பவுல்ல ஒரு பாயசத்தை கொடுக்குறாங்க. அப்ப தசரதர் 3 மனைவிகள், அவங்க 3 பேரும் குடிக்கிறாங்க. அந்த பலன் ராமர், லக்ஷ்மணர், பரதன், சத்ருகனன் அவங்க 4 பேரும் பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் தன் குருகுலம் சேர்க்கு பெரிய ஆக ஆக குருகுலம் சேர்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அதே போலதான் அந்த 4 பேரும் நல்ல பிள்ளைகளா வளர்றாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் நம்ம தாய் தந்தை பேச்சை கேட்டு வளரணும். நன்றி, வணக்கம்.